இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் ஒரு கிளாரிட்டி மிஸ்ஸிங் இருக்கிற மாதிரியும், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி கூட இன்றைய நாள் அதை முடிக்க முடியலையேங்கிற ஒரு கவலை இருக்கும். ஆனால் மத்தியானம் கரெக்டாக ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை முடிச்சிடுவீங்க. மத்தியானம் ஒன்றரைக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக தொலைதூர பிரயாணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு ஹெல்த் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி அவங்க போய் பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கப்பெறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் தள்ளி நடக்கும், தள்ளி போய் நடக்கும், அது ஒன்று தான். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள், சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள், எல்லாமே நமக்கு சார்ந்து நம்மை சார்ந்து நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. எடுத்த காரியங்கள் மட்டும் கிடையாது, இன்ஃபேக்ட் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக நடக்கும். அமோகமான நாள் சொல்லலாம். நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக தொழில் ரீதியாக வேலை ரீதியாக எந்த விதமான பாக்கிகள் இருந்தாலும் அதை நீங்கள் வசூல் செய்யக்கூடிய நாள். உங்கள் பாஸ் ஒரு கையெழுத்து போடலைன்னா கூட இந்த நாள் போட்டுருவார். தலைமை அதிகாரிகள் யார் இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் செய்வாங்க. அமோகமான நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு ட்ராவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கமன்னார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பொன்னிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்குது. பாக்யஸ்தானம் பொதுவாக நல்லா இருக்குன்னா எந்த விஷயத்தையுமே ஈஸியாக செய்ய முடியும். எடுத்ததில் கிளாரிட்டி இருக்கும். நம்மளால் இதை முடிக்க முடியும்னா முடிக்க முடியுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ அருமையான ஒரு நாளாக இருக்கப்படுது. உழைப்பு என்னவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக ஊதியமும் கிடைக்கும், ஒரு அப்ரிசியேஷனும் கிடைக்கும். இறையோடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படாமல் ஒரு காரியத்தை முடிக்கணும். பொதுவாக என்னென்னா வயிறு அடிவயிறுலாம் எரியும், மறைமுகமான சில பிரச்சனைகள்லாம் வந்து போகும். அதாவது ரொம்ப தூக்கம் வராமல் ஒரு மாதிரி உப்புசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உணவில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. மெயினாக ஒரு சில பேருக்கு முதுகு வலி, பேக் பெயின், தலைவலி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து போகும். முடிஞ்ச அளவுக்கு பெரியவங்களை வந்து நம்ம பகச்சிக்காமல் இருக்கிறது இந்த நாள் நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள், வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள், பத்து பேருக்கு உதவணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் உருவாகக்கூடிய நாள், எந்த விஷயத்தையுமே ஈஸியாக எடுத்து செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய ஒரு நாள். இன்ஃபேக்ட் இயற்கையை வந்து ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய நாள் இருக்க போகிறது. சில விஷயங்கள் தானாக நடக்கும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள், ஒரு சில பேருக்கு வயிறு, ஒரு சில பேருக்கு தலைவலி, எல்லா விதமும் மாறி மாறி பிரச்சனை கொடுக்கும். ஆனால் என்னென்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் போட்டி போட்டு ஒரு காரியத்தை முடிப்பீங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எந்த வேலையாக இருந்தாலும் நல்லா முடிச்சு கொடுக்கக்கூடிய, உங்களை வந்து பத்து பேர் பாராட்டுற மாதிரி, உங்களை பார்த்து இன்ஃபேக்ட் பாராட்டுதலும் இருக்கும், பயமும் இருக்கும், ரெண்டும் கலந்த கலவையாக இருக்கும். ஆனால் முடிச்சிருவீங்க. அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நாள், சந்தோஷத்தை ரொம்ப அதிகமாக என்ஜாய் பண்ணக்கூடிய நாள். வாழ்க்கையில் இது வேற ஒரு சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லைங்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய நாள். மெயினாக தெய்வ அனுகிரகம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கிறதுனால எதையுமே ஈஸியாக நீங்கள் எடுத்து முடிவெடுத்து ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் அப்படிங்கிறது பேசிக்கலாக நல்லா இருக்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நிறைய பேர் வந்து சொந்த ஊருக்கு போகிறது, சொந்த நண்பர்களை பார்ப்பது, உறவினர்களை பார்ப்பது, பேச்சுவார்த்தைகள் சக்ஸஸ் ஆகிறது. ஒரு லெவலுக்கு மீறி ஒரு காரியத்தில் ஈடுபடுறோம் அப்படின்னா அது ஜெயிக்குமா இல்லையா அப்படின்னு ஒரு பயம் இருக்கலாம். அந்த பயம் போயிடும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மரியாதை எங்கே இருந்தாலும் தானாக கிடைக்கும். நிறைய பேருக்கு பெரிய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். விட்டு கொடுத்து ஜெயிக்கக்கூடிய நாள். எந்த விஷயத்தையுமே ஈஸியாக விட்டு கொடுத்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. தள்ளி போகுதுன்னா ஜெயிக்கிறது கஷ்டம். இந்த நாளை பொறுத்தவரைக்கும் இதுதான் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டியது. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நம்பினா போகிறோம், அந்த விஷயம் செஞ்சு கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. மன மகிழ்ச்சி மிக அதிகமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே சிரமப்படாமல் ஒரு விஷயத்தை முடிக்கணும்னா just because of you, உங்களால் மட்டும்தான் முடியும் அது. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பௌதராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாளர் மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பண வரவுகள். ஆனால் மற்றவங்க சொல் பேச்சு, ஏன்னா அப்பா சொல் பேச்சு கேட்டு என்ன நடந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ். இல்லை மாமனார் சொல்லக்கூடிய விஷயத்த நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனோபாவம் மனோநிலை இருக்கும். அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். சில பேருக்கு பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து தீரும். மற்றபடி பெரிய பாதிப்பு கிடையாது. எல்லாமே நல்லபடியாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.